ஸ்ரீநிதி அவ்வளோ கோவப்படுறான்னா உங்க தம்பி பேர்ல அவ்வளோ அஃபெக்ஷன் வச்சிருக்கான்னு தான் அர்த்தம். ஸோ அந்த கோவத்தை போக்குற வழியை கண்டுபிடிச்சிட்டா பழையபடி ஸ்ரீநிதி ராகவன் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனா அதுக்கு அந்த சௌந்தர்யா ஒத்துழைக்கணும். இதை பாருங்க, எந்த விதத்திலையும் உங்க தம்பி லைஃப்ல குறுக்க வராத மாதிரி பார்த்துக்கணும்.
அவள் வீட்டுக்கு வந்து விஷயத்த சொல்லும்போதே நாங்கள் வேற கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம், காம்பன்சேஷன் ஏதாவது கொடுக்குறோங்கிற மாதிரி சொல்லி பார்த்தோம். ஆனால் அவள் ஒத்துக்கல சார்.
அவங்களுக்கு என்னதான் வேணுமா?
என் வாழ்க்கையை கெடுத்த ராகவன் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறா.
கண்ணன், உங்க தம்பி மேல அந்த பொண்ணு கோவப்படுறது நியாயம்தான். ஏன்னா அவங்களுக்கு இது லைஃப். வெளியில இந்த விஷயம் தெரிஞ்சா யார் அவங்கள கட்டிப்பாங்க? ரொம்ப கிரிட்டிக்கலான மேட்டர் தான். அதனால அவங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியோ மன்னிப்பு கேட்டு தான் சமாதானப்படுத்த முடியும். ஒன்று செய்யுங்க, சௌந்தர்யாவை ஈவினிங் இங்கே வர சொல்லுங்க, நான் பேசி பார்க்குறேன்.
Correct sir. உங்களை மாதிரி ஒரு தேர்ட் பர்சன் அவகிட்ட பேசினா அவள் ஒத்துப்பான்னு எனக்கு தோணுது. இப்போவே பேசிடலாம் சார்.
ஆ, கொடுங்க.
Thank you.
ஆ சொல்லு.
ஆ ராகவா, சௌந்தர்யா நம்பர் கூட.
அவன் நம்பர் உனக்கு எதுக்கு?
வேற ஒன்றும் இல்லை, நம்ம லாயர் அவகிட்ட பேசி சமாதானப்படுத்துறேன்னு சொல்கிறார். ஒரு ட்ரை தானே, எல்லாமே ஒத்து வந்தால் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் இல்லையா?
இந்த பார், சால்வ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஏடா கூடமா ஏதாவது பண்ணி அப்புறம் பிரச்சனையை பெருசாகிடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நம்பர் மட்டும் கூட.
சரி, 9381252794.
ஓகேடா, thanks.
Hello,
Soundarya, நான் கண்ணன் பேசுகிறேம்மா.
சொல்லுங்க.
எப்படிம்மா இருக்க?
எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இருக்கேன். ஆமா, என்ன புதுசா நலம் விசாரிக்கிறீங்க?
இல்லை, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இன்னைக்கு சாயங்காலம் மீட் பண்ண முடியுமா?
எதுக்கு?
நம்ம பிரச்சனையை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வரணுங்கிறதுக்காக தான்.
உங்க தம்பி பாழாக்குன என் லைஃபை நீங்க ரெக்டிஃபை பண்ண போறீங்களா?
இப்படி பேசினா எப்படிம்மா? ஒரு சொல்யூஷன் தேட வேண்டாமா?
ஆமா ஆமா, நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்க வரணும்னு சொல்லுங்க.
உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா hotel Sun Park room number 105க்கு வர முடியுமா?
ஓகே, இன்னைக்கு ஈவினிங் நான் 5 o'clock வரேன்.
சரிம்மா, thanks.
யாருமா போன்ல?
அது என் ஃப்ரெண்டுமா. அவ குழந்தைக்கு இன்னைக்கு பர்த்டேவா, ஹோட்டல்ல பார்ட்டி வச்சிருக்கா, அதான் என்னை வர சொன்னா.
ஹோட்டல் பார்ட்டின்னு போய் இன்னொரு இம்சைய விலைக்கு வாங்கிடாத. ஏற்கனவே நடந்த
ஐயோ அம்மா ப்ளீஸ் புலம்பாத, சும்மா இரு. என்னை பாத்துக்க எனக்கு தெரியும். நான் வரேன்.
ஆமா, சொன்னா மட்டும் கோவம் வந்துடுது.
என்ன பொன் பிஸியா இருக்க போல் இருக்கு.
வாங்க சார்.
எங்க உங்க முதலாளி?
உள்ள இருக்கா?
உள்ள இருக்காரா?
ஷாம், ஷாம்.
இந்த வர்றாரு பார்.
வாங்க மாமா, வாங்க மாமி.
என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கேள்?
நல்லா இருக்கேன், வாங்க உள்ள போய் பேசலாம்.
அப்புறம் வேலையெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு மாமா. நம்ம ஆர்த்தி ஒர்க் பண்ற கம்பெனிக்காரெல்லாம் கூட நம்ம சர்வீஸ் ஸ்டேஷன்ல தான் விடுறா.
அப்படியா? Very good very good.
ஆமா. ஏ அப்போ போய் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாடா.
ஆ சார்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்ள. உங்க சர்வீஸ் ஸ்டேஷன் திறப்பு விழாவுக்கு எங்களை கூப்பிடல, அதான் பார்த்துட்டு போலான்னு.
தப்பா நினைக்காதீங்க, நான் உங்களை கூப்பிடக்கூடாதுன்னு இல்லை, சூழ்நிலை சரியில்லை அதான்.
புரியுறது மாப்பிள்ள, உங்களுக்கு சரின்னு பட்டதை நீங்கள் செஞ்சிருக்கீள். இதில் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. இன்ஃபேக்ட் நீங்கள் தனியாக தொழில் தொடங்குனதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
ஆ ஆர்த்தி, ஹலோ சொல்லு ஆர்த்தி.
இல்ல ஒன்னும் இல்லைங்க, நான் காலையில அவசரமா கொஞ்சம் கிளம்பிட்டேன். டிஃபன்லாம் சாப்பிட்டீங்கல்ல?
அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு காஃபி கூட குடிச்சாச்சு.
அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
நடந்துக்கிட்டே இருக்கு ஆர்த்தி. அதுக்கப்புறம் நம்ம சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு புதுசாக ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்ககிட்ட பேசுறியா?
கெஸ்டா? யாரு?
அது சஸ்பென்ஸ், நீயே பேசி தெரிஞ்சுக்கோ. கொஞ்சம் இரு. இந்தாங்க.
என்னம்மா ஆர்த்தி, மாப்பிள்ளை ஒழுங்கா வேலை செய்யறாருன்னு செக் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணியா?
அப்பா நீங்களா? நீங்க எப்படி அங்க
ஆமாம்மா. ஆச்சரியமா இருக்கா? மாப்பிள்ளையோட சர்வீஸ் ஸ்டேஷனை அதை ஆரம்பிச்சு நாங்கள் பார்க்கவே இல்லையே, அதான் பார்க்கலான்னு வந்தோம்.
வந்தோம்னா? அப்போ அம்மா வந்திருக்காங்களா?
அம்மா தாம்மா முதல்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டா.
அப்பா அம்மாட்ட கொடுங்களே.
கொஞ்சம் இருமா, அம்மாட்ட கொடுக்குறேன்.
ஆர்த்தி,
அம்மா, சர்வீஸ் ஸ்டேஷனை சுத்தி பாத்தியா, எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குடி. நீ அடிக்கடி நம்ம ஆத்துக்கு வர்றதுனால உன்னை பாத்துறேன். மாப்பிள்ள தான் வரமாட்டேங்கிறார், அதான் அவரை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம்.
அவருக்கு வேலையே சரியா இருக்கு, டைம் இல்லம்மா. அதான்
பரவாயில்லம்மா. அப்புறம் உனக்கு சாம்பார் பொடி, வடகம், வத்தல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம வந்து வாங்கிட்டு போயேன.
நானே உன்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன்.
இதெல்லாம் நீ கேட்கணுமா? நீ என் பொண்ணு, உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாதா?
ரொம்ப தேங்க்ஸ்மா. அப்புறம் அவர்கிட்ட போனை கொடுங்களேன்.
ம்.
சொல்லு ஆர்த்தி.
என்னங்க, ஈவினிங் வரும்போது என்ன பிக்கப் பண்ணிக்கிறீங்களா? நம்ம ஆத்துக்கு போயிட்டு அப்புறம் போவோம். நீங்க வரலன்னு அம்மா ரொம்ப குறப்பட்டுக்கிறாங்க.
ஓகே ஆர்த்தி, கண்டிப்பாக வரேன்.
சரி மாப்பிள்ள, நான் கிளம்புறோம்.
வாங்க மாமா.
மாப்பிள, தனியா தொழில் துவங்குறதுல எவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். நானும் வசந்தியும் ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. ஏன்னா நீங்க தனி ஆளா இருந்து ஒரு ஸ்தாபனத்தை நடத்தணுங்கிற வைராக்கியமும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட இருக்கு. அதை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்க நல்லா வருவீங்க மாப்பிள. என்ன மாப்பிள, நான் சொல்றது சரிதானே?
தனியாள தொழில் பண்ணுறதுல எனக்கு ஆரம்பத்துலேருந்தே பயம் இல்லை. ஏன்னா எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அதை நான் தானே பார்த்துக்கணும். அதுலேயும் ஒரு தனி சுகம் இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கோ, இன்னும் ஒரே வருஷத்தில் பேங்க் கடனை அடைச்சிருவேன். அடைச்சிட்டு ஐயப்பந்தாங்கல்ல ஒரு லேண்ட் வாங்கலான்னு இருக்கேன். அங்கே லேண்டு வாங்கி வீடு கட்டிட்டு கிரகப்பிரவேசத்துக்கு உங்களை நான் கண்டிப்பாக கூப்பிட்றேன்.
மாப்பிள, எங்களை மட்டும் இல்ல, உங்க ஆத்துலயும் எல்லாரையும் அழைக்கணும்.
மாமா, உங்களைனா எங்காத்தையும் உங்க ஆத்தையும் சேர்த்து தான் மாமா.
சரி மாப்பிள, டைம் எடுத்து நாங்க கிளம்புறோம். வரட்டுமா?
இருங்க, நானும் வரேன்.
இருங்க இருங்க, நீங்க வேலையை பாருங்க, நான் கிளம்புறோம்.
மாப்பிள்ள, நம்ம ஆத்துக்கு வாங்கோ.
சரி,
வரேன் மாப்பிள.
வரோம்.
ஆ வாங்க.
4 5 6 7.
சார்.
வா சௌந்தர்யா, யாரும் உன்னை பார்க்கலல்ல?
பார்க்கல சார்.
என்ன எந்த விஷயமா இருந்தாலும் ஃபோன்லேயே பேசியிருக்கலாம், ஏன் நேரில் சந்திக்கணும்னு சொன்ன?
இல்லை சார், அது முக்கியமான விஷயம், அதான் நேரில் பேசலான்னு வந்தேன்.
என்னன்னு சொல்லு.
வேற ஒன்றும் இல்லை, காலையில் கண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி சன்பார்க் ஹோட்டலுக்கு வர சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஹோட்டலுக்கு வர சொன்னானா? எதுக்கு?
வேற என்ன, ராகவன் விஷயமா என்னை சமாதானப்படுத்துறதுக்கு தான் இருக்கும்.
சௌந்தர்யா, சுந்தரத்தோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீ அவங்களுக்கு சிம்ம சொப்பனமா இருக்க. உன்னை பார்த்தால எல்லாரும் உதறாங்க. இப்போ உன்னை தனியாக கூப்பிட்டுருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து காலில் விழுந்து எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு கதறுவாங்க. ஆனால் நீ மசியாத, புரிஞ்சுதா? என்ன எதுவும் பேசாம வர?
சார், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு, தைரியமா சொல்லு.
வேற ஒன்றும் இல்லை சார், நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த ட்ராமாவை இன்னும் எத்தனை நாளைக்கு கண்டினியூ பண்ண முடியும்? எனக்குன்னு ஒரு ஃப்யூச்சர் இருக்கு இல்லையா? நான் நினச்ச மாதிரி ராகவனை பழி வாங்கிட்டேன். அவன் இப்போ பொண்டாட்டியும் விட்டு வேலையும் விட்டு நிர்கதியாக நிற்கிறான். அதுவும் இல்லாமல் எனக்கு என்னவோ இதெல்லாம் ஓவரா தோணுது சார். எங்கள் அம்மாவும் என் விஷயமா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வயசுல அவங்கள ரொம்ப பாடுபடுத்திட்டேன் சார். சார் போதும், இந்த விஷயத்திலிருந்து நான் விலகிக்கிறேன்.
என்ன சௌந்தர்யா, திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுற? என்னாச்சு உனக்கு? உலகத்திலே பெரிய துரோகம் என்னன்னு தெரியுமா?
நம்பிக்கை துரோகம். அது நம்ம ரெண்டு பேருக்கும் அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்கள எப்படி சும்மா விடக்கூடாது. இதெல்லாம் நான் என் சுயநலத்துக்காக செய்யறேன்னு நினைக்கிறியா? இல்ல, பொது நலம். மறுபடியும் ஒரு கண்ணை பொண்ணு சௌந்தர்யம் அவங்களால பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக செய்யறேன். எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இந்த நேரத்தை பின்வாங்கினா எப்படி? பட்ட கஷ்டம்லாம் வீணாயிடும். இதை பாரு சௌந்தர்யா, பொறுத்ததுதான் பொறுத்த. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்க ப்ளீஸ். என்ன எதுவும் பேசாம இருக்க?
கொஞ்ச நாளைக்குன்னா எத்தனை நாளைக்கு?
என் பையனுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும்.
எப்போ கல்யாணம்?
வர பிப்ரவரியில் நடக்கும்.
ஓ, ம், ஓகே சார், நான் ட்ராமாவை கண்டினியூ பண்ணுறேன்.
Thanks Soundarya, நீ திடீர்னு இப்படி சொன்னது நான் ஆடி போயிட்டேன். சுந்தரத்தோட குடும்பத்தை சாதாரணமாக எடை போடாத. அவங்க விஷயத்துல எமோஷனல் ஆகக்கூடாது, புரிஞ்சுக்க.
ம், சரி சார், நான் வரேன்.
சௌந்தர்யா நில்லு.
எதுக்கு சார் இது? உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது கூலியா?
என்ன கூலின்னு கேவலமாக பேசிக்கிட்டு? உன்னை பற்றின உண்மை சதீஷ்க்கு தெரிஞ்சு போச்சு. அவன்கிட்ட நிறைய பணம் கேட்டுட்டு இருக்கான், நீயும் கொடுத்துட்டு இருக்க. பாவம் நீ வேலை இல்லாமல் எப்படி சமாளிப்ப? அதான் வச்சுக்க, நான் உனக்கு அப்பா மாதிரி. நீ கஷ்டப்படக்கூடாது சௌந்தர்யா. இந்த பிரச்சனைலாம் முடியட்டும், நான் அப்புறம் சதீஷை பார்த்துக்கிறேன். வாங்கிக்கம்மா, வாங்கிக்க.
Thank you sir, நான் வரேன்.
ஆ
சார் உள்ள இருக்காரா?
ஆ, உள்ளே இருக்காருமா.
ம். சார்.
ஆ சொல்லு சாம். ஓ, நீயா? என்ன விஷயம்?
சார் ஒரு சைன் பண்ணணும்.
நீ போய் லோடு இறக்கிட்டு வா, அந்த டீ கடையில் டீ சாப்பிட்ருக்கேன், சீக்கிரம் வா.
சரிண்ணே.
அண்ணா, ஒரு டீ ஸ்ட்ராங்காக சர்க்கரை கம்மியாக கொடு.
ஆ இதோ தரேன்.
இன்னைக்கு பேப்பரில் என்ன சார் விசேஷம்? பேப்பர் கொடுங்க, கொஞ்சம் படிப்போம்.
என்ன சார் நியூஸ்?
நீயா என்ன பார்க்குற? இவன் எப்படிடா வெளியே வந்தான்னு பார்க்குறியா? பாரு, நல்லா பாரு.
பார்க்கத்தான் போகிறேன். உன்னை மட்டும் இல்லை, அந்த கண்ணப்பனையும் சேர்த்து பார்க்கத்தான் போகிறேன்.
ஆ ஆ
எத்தனை நாள் தாண்டா ஊரை ஏமாத்துவீங்க? உங்களுக்காக ஜெயில் கம்பி காத்துக்கிட்டு இருக்கு.
நினப்பு நினப்பு பொழப்ப கெடுத்துதான் நீரார் தண்ணி உப்ப கெடுக்குமா. எங்களை எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. முறைக்காத, சொல்றதை புரிஞ்சுக்க. ராமச்சந்திரா, உன் கூட்டாளி ராஜா எப்படி இருக்காரு? பொண்டாட்டி புள்ளைய கூட போய் சேர்ந்துட்டாரா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
அட என்ன பண்ணி, அது எப்படிப்பா தேவையில்லாத விஷயமாகும்? தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம். தெரிஞ்சவங்க நல்லா இருக்காங்களான்னு கேட்கறது மனிதத்தன்மை இல்லையா?
எவ்வளோ பாச்சு?
ஏய், நீ பலே கில்லாடிப்பா நீ.
5 ரூபாண்ணே.
அவனுக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சரியான நேரமா பார்த்து அவனை புரோக்கர் வேலைக்கு இழுத்துட்டியே. அதுவும் சரிதான், படிச்சவன் கூட இருந்தா பல வழியில பாதுகாப்பா இருக்கணும்னு நீ நினைச்ச. கடைசியில என்னடான்னா கம்பி என்னதான் மிச்சம்.
இந்தாங்கண்ணே பாக்கி.
ஆமா ராமச்சந்திரா, புரோக்கர் வேலைன்னு சொன்னில, அது லேண்ட் புரோக்கர் மட்டுமா இல்ல? உனக்கு தெரியும், தேவையில்லாம இருக்க போதாத. உன்னை தொலைச்சிடுடா. தேதி எழுதி வச்சுக்கடா. இந்த நடந்த சம்பவத்தினால பெரிய ஆபத்து சந்திப்பாரா. விடுங்க விடுங்க அவனை பத்திர
போயா காலங்காத்தால கடையில வந்து சண்டை போட்டு ஆளப்பாரு.
டீ கடைக்காரன் உன் கடை காலி பண்ணுவேன். சப்போர்ட் பண்றேன் நீ வச்சுக்கிறேன்டா.
அலமா, ருக்கு சாப்பிட்டாளாடி?
என்னண்ணா? சாப்பிட்டுட்டாண்ணா.
ஆ.
ஹை, நீதான் அவுட்டு. இப்ப நான் ஒளிஞ்சுக்கிறேன், நீ கண்டுபிடி.
இல்லம்மா, இங்க ஏதோ ஃபோன் அடிச்ச மாதிரி சத்தம் கேட்டது. எங்க ஃபோனு?
போனா போனா
ஆ, அதாம்மா மணி அடிக்குமேம்மா ஃபோன்.
மணி அடிக்கும். இதான் மணி அடிக்கும். இதானே போனு.
இதை கேட்கலம்மா.
இத இப்ப நான் கீழே போட்டு.
ஐயோ குடுமா, இப்படி உடச்சிட போறேன்.
என்ன ருக்கு, எவ்வளோ நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற?
உங்களை யார் ஃபோன் பண்ண சொன்னா? நான் அப்பா கிட்டே மாட்டி இருந்திருப்பேன் தெரியுமா? Just miss.
ஓ சாரி, இங்கே இருந்த டென்ஷனில்.
டென்ஷனா இருந்தா என்ன, ஒரு மிஸ்டு கால் கொடுத்துருக்கலாம்ல.
சரி, இனிமேல் பண்ண மாட்டேன்.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
அந்த அரவிந்தும் கண்ணப்பனும் சேர்ந்த மாதிரி இருந்த ஃபோட்டோ என்னாச்சு? பிரிண்ட் கொடுத்துருந்தியே, வந்துடுதா?
ஐயோ, இன்னும் வாங்கலையே. நான் வேணா உனக்கு ஃபோன் பண்ணி டெலிவரி பண்ண சொல்லட்டுமா?
சரி, வீட்டு அட்ரஸ் கொடுத்துறாத, கடைக்கு வந்து என்னை பர்சனலாக பார்த்து கொடுக்க சொல்லு.
சரி, கொடுத்துடுறேன்.
சரி
ஓகே, பாய்.
அந்த கண்ணப்பன் பிடிபடும் போது அவனும் அரவிந்தும் எடுத்துக்கிட்ட போட்டோ ரொம்ப முக்கியமான எவிடன்ஸ் ஆகும். அந்த போட்டோவை லாக்கரில் வச்சிருங்க.
சரி சார், சௌந்தர்யா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Yes come on.
வா சௌந்தர்யா, உட்காரு.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
சார், மிஸ்டர் மகேஷ் குப்தா, எங்கள் லாயர்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
என்ன சாப்பிட்ற சௌந்தர்யா? Coffee, tea?
இல்லை சார், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால டீ காஃபிலாம் அவாய்ட் பண்ணிடுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
சௌந்தர்யா, நீங்கள் ரொம்ப ஃப்ராங்காக இருக்கீங்க. சுற்றி வளைச்சி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நேராக விஷயத்துக்கு வரேன். ராகவன் விஷயத்தில் நீங்கள் என்ன ஸ்டாண்டில் இருக்கீங்க?
எந்த மாற்றமும் இல்லை. அவரோட குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கேன். என்ன அவரோட மனைவியா அங்கீகரிக்கணும், அவ்வளோதான்.
அது சரிம்மா. ராகவன் ஏற்கனவே கல்யாணம் ஆனவராச்சே. இந்து மேரேஜ் ஆக்ட் படி பிகாமிங்கிறது பெரிய கிரைம்.
சார், எனக்கு எந்த லாவும் தெரியாது, அது தெரியணுன்ற அவசியமும் இல்லை. என்னோட ரிக்வெஸ்ட் ரொம்ப சிம்பிள். பாதிக்கப்பட்ட எனக்கு ஒரு நியாயம் வேணும், அவ்வளோதான்.
அந்த நியாயம் மனைவிங்கிற ஸ்தானமாக தான் இருக்கணுங்கிறது என்ன கட்டாயம்?
புரியுது சார். காசை வாங்கிட்டு கருவை கலைச்சிட்டு போடின்றீங்க, அப்படிதானே? வக்கீலுன்றதை காட்டிட்டீங்கல்ல. ஏன் சார், நாளைக்கு ஏன் நிலைமை உங்க மகளுக்கு வந்ததுன்னா இப்படிதான் ஐடியா சொல்லுவீங்களா?
பண்ற தப்புக்கெல்லாம் காசு பணத்தை கூலியா தர்றது எந்த விதத்துல சார் நியாயம்? இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை. நான் இப்ப படுற வேதனை வெளியில இருந்து பாக்குற உங்களுக்கு எதுவும் தெரியாது. எனக்கு இப்ப தேவை தாலி மட்டும்தான். அத ஊரறிய என் கழுத்துல கட்டி இவளும் என் பொண்டாட்டி தானே ராகவனை சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறமா அவர் என்னோட சேர்ந்து வாழலனாலும் பரவாயில்ல.
சௌந்தர்யா, நீ சொல்றதுல நியாயம் இருக்குமா? ஆனால் எங்கள் வீட்டு சூழ்நிலை எனக்கு தான் தெரியும். நீ சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது.
என்ன என்ன சார் பண்ண சொல்றீங்க? நாளைக்கு எனக்கு பிறக்க போற குழந்தைய பத்தி நினைச்சு பாத்தீங்களா? அது பிறந்ததும் அப்பா யாருன்னு கேட்டா நான் என்ன சார் பதில் சொல்லுவேன்? நீ அனாதடா செல்லுன்னு சொல்லவா? அனாதையா இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா சார்?